ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த vlogல நம்ம பார்க்க போகிறது திருவான்வந்தூர் ஸ்ரீ மகாவிஷ்ணு கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். கேரளாவில் இருக்கிற பதினோரு திவ்ய தேசங்களையும் தொடர்ச்சியாக நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ரெடி ஆறு திவ்ய தேசங்களை நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியாச்சு, பார்க்காதவங்க பார்க்கலாம். இது ஏழாவது திவ்ய தேசமான திருவான்வந்தூர் மகாவிஷ்ணு கோவில். இதற்கு இன்னொரு பெயர் பாம்பனையப்பன் விஷ்ணு கோவில் அப்படின்னு பெயர் இருக்குது. நம்ம இந்த கோவிலுடைய சிறப்பம்சம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த vlogல நம்ம பார்க்கலாம். கேரளா பாணியில் கட்டப்பட்ட கோவில் தான் இந்த கோவில். இங்கே பார்த்தீங்கன்னா கொடிமரம் வந்து பிரம்மாண்டமான அளவில் இருக்குது. பிரமிடு வடிவமைப்பில் இது ஃபஸ்ட்டு வீடு மாதிரி ஒரு தோற்றத்தில் இருந்தாலும் உள்ளார வந்து நமக்கு கூடாரம் போல் அமைப்பில் வந்து அமைச்சிருக்காங்க. இது ரொம்ப பார்க்க வேண்டிய பல ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்ட கோவிலாக கூட இருக்குது. இது எங்கே இருக்குன்னா ஆலப்புழா மாவட்டத்தில் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன் நியர்னா செங்கனூர் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கினோம்னா அதுக்கு பக்கத்துலேயே தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. திருவனந்தபுரம் நியர் விமான நிலையமாக அமைஞ்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது மகாவிஷ்ணுவை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கோவில் யாரால கட்டப்பட்டதுன்னா பாண்டவர் ஐவர்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதில் நகுலனால் கட்டப்பட்ட கோவில். ஆல்ரெடி நம்ம பாண்டவர்கள் கட்டிய மூன்று கோவில் நம்ம பார்த்தியாச்சு. இது நான்காவது கோவில். இது வந்து உள்ளார அமைஞ்சிருக்கிற கூடாரம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனி வடிவமைப்பில் இருக்குது. மூலவர் சன்னிதானத்தில் மட்டும் பிரம்மாண்டமான கூடாரமாக இருக்குது. நம்ம உள்ளார நம்ம சுற்றி பார்க்குற மாதிரி இருக்குது. ஆனால் இங்கே வெளியில் வந்து நம்ம நடந்து போகிறதுக்கு மணல் பாங்கான வடிவமைப்பில் தான் அமைச்சிருக்காங்க. நல்லா ஃபுல்லாகவே வந்து இயற்கை சூழலில் அமைஞ்சிருக்கிறது. அதே ஃபார்மேட்டு தான் நம்ம பலிபீடம்னு நம்ம சொன்னோம் இல்லையா, அதே இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும் கோவிலில் ஃபுல்லாகவே வந்து அமைச்சிருக்காங்க. இங்கே வந்து நம்ம விநாயகர் சன்னதி வந்து பார்க்குறது வந்து இன்னமுமே சிறப்பாக இருக்குது. ஏன்னா பெருமாள் சன்னதிக்கு உள்ளாயே விநாயகர் சன்னதியும் இருக்கிறது. இந்த கோவிலில் வந்து விசித்திரமான வடிவமைப்பில் இருக்குது. இதில் ஒவ்வொன்றுமே வந்து ஒரு தெறிப்பு கூட இல்லை. அந்த காலத்தில் இது வந்து ஐந்து ஆறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் விநாயகர் சிலையும் பக்கத்திலேயே சிவன் சிலையும் வடிவமைச்சிருக்காங்க. சிவன் சிலை வந்து நம்ம கோவிலில் இருக்கிற மாதிரி இல்லை, அது வித்தியாசமானது அந்த பிறை நிலா வடிவமைப்பில் அமைச்சிருக்காங்க. இப்போது நாங்கள் போயிருந்த டைமில் வந்து அந்த ஊர் திருவிழா, நம்ம ஊரில் திருவிழா இருக்கும்ல, அதே போல் ஏழு நாள் திருவிழான்னு பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது இது கிருஷ்ணருக்காக அங்கே விளைஞ்ச நெல்லை வந்து ஃபுல்லாகவே அமைச்சு இந்த கோவிலில் வந்து வழிபட்டு இருந்தாங்க. இதில் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவு இருக்குது அப்படின்னு தெரியல. அந்த ஊரில் விளைஞ்ச நெல்லாவே வச்சுட்டு இதில் எ எல்லா தானியங்களுமே கிருஷ்ணருக்காக படைக்கப்பட்டது. நம்ம படைச்சோம் அப்படின்னா செல்வ வளம் மிகுந்து பயிர் செழிப்பு நிறையா இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருக்குது. இந்த கோவில் நடை திறந்திருக்கும் நேரம் அப்படின்னா காலை நாலு மணி முதல் பதினோரு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரையிலும் இருக்கும். அதுக்குள்ளே நம்ம அந்த சுவாமியை நம்ம தரிசிக்கலாம். தனித்தனி சன்னிதானத்தோடு இருக்குது. நம்ம இப்போ வெளியில் நம்ம வந்துட்டோம். வெளியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சுற்றி பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பெரிய இடமா இருக்குது. நம்ம ஒரு நாள் பத்தாது இந்த கோவிலை நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு.
கச்சேரி நடத்துறதுக்காக தனித்தனி வடிவமைப்பில் இருக்குது. இங்கே நம்ம அதுக்குள்ளாரையே வந்து நிறைய தோட்டங்கள் வந்து நிர்வகிச்சிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்திங்கன்னா தூரமாக யானைகளுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே கேரளானாலே யானை தானே ஃபேமஸ்ஸு, அதுக்காக அந்த வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நம்ம இப்போ இதுலேருந்து இப்போ கொடிமரத்துக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோவிலில் சிறப்பு கருடன் வந்து மேலே அமைஞ்சிருப்பாங்க. கொடிமரத்துக்கு மேலே பெருமாளை நோக்கி அமைஞ்சிருக்கிற மாரி இந்த கோவிலோட சிறப்பம்சம் இருக்குது. இதுவரையும் எல் எந்த கொடிமரத்துலையும் இப்படி ஒரு கருடாழ்வார் நேராக உள்ளார தான் சன்னதி இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் மட்டும்தான் கருடாழ்வார் கொடிமரத்திற்கு மேலே அமைஞ்சிருக்காரு. வெளியில் நமக்கு சிவன் சன்னதி இருக்குது, ஐயப்பன் சன்னதி தனித்தனியாக இருக்குது. இங்கேருந்து நம்ம அந்த ஃபோக்கஸ் பண்ணி நம்ம வெளியில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா உள்ளார உள்ள அந்த மகாவிஷ்ணு கோவில் வந்து அவ்வளோ அழகாக கலசத்தோடு நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. இது நம்ம இங்கே தான் நம்ம தீரா குட்டியும் வந்து தீரா குட்டி பாட்டியோட நடந்து வந்துக்கிட்டு இருக்கா, யானையை பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்கா. அங்கே தான் யானைக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம இப்போ அதுலேயே நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அங்கே இருக்கிற தோட்டங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். சுற்றி பூக்களால் பராமரிச்சுட்டு செமையாக வச்சுருக்காங்க. ஒவ்வொரு பூக்களுமே வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. கேரளாவில் ஒரு சின்ன ஸ்கொயர் ஃபீட்டை கூட வீணடிக்க மாட்டாங்க. தொட்டி செடியாச்சும் இடம் இல்லைன்னா தொட்டி செடியை வச்சுருவாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அதை நம்ம நேராக போய் பார்த்தா தான் தெரியுது. அந்த இடத்துல எந்த இடத்தையுமே மிஸ் பண்ணலை. ஒரு சின்ன இடம் கிடைச்சாலும் அந்த இடத்துல செடிகள் வச்சுருந்தாங்க. அடுத்ததாக நம்ம வெளியில் இருக்கிற ஐயப்பனுக்கென்ற ஒரு தனி சன்னதி வந்து அமைச்சிருக்காங்க. கேரளானாலே ஐயப்பன் தான் ஃபேமஸ்ஸு. அதுக்குன்னு ஏத்தாப்புல வந்து நம்ம ஐயப்பன் சன்னதியை தரிசிச்சுட்டு அடுத்ததாக நம்ம சிவன் சன்னதியும் தரிசிக்கலாம். சிவன் ஆல்ரெடி நமக்கு பெருமாள் கோவில் உள்ளாரையே ஒன்று இருந்ததுன்னு பார்த்தோம். விநாயகரோட சேர்ந்து இருந்தார். அது ஒரு இந்த கோவிலுடைய சிறப்பம்சமாக இருக்குது. சிவனும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நார்மலாக நம்ம கோவிலில் இல்லாத மாரி இல்லாமல் ச கவசம் மாதிரி சாத்தியிருக்காங்க. கண் கோபுரம் மாரி தனியாக கிரீடம் எல்லாமே வந்து தனித்தனியாக வச்சுருக்காங்க. இந்த கோவில் வந்து உண்மையாகவே பார்க்க வேண்டிய கோவில். அவசியம் நீங்கள் நூற்றி எட்டு திவ்ய தேசம் கண்டினியூவாக பார்த்துக்கிட்டு இருக்கவங்க இந்த கோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே உங்களுக்கு ஒரு புதிய அனுபவமாக இருக்கும். Thank you friends. நம்ம நெக்ஸ்ட் விலாகில் அடுத்த திவ்ய தேசத்தை பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.